வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தில் காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. 20,200 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இது மேலும் எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் போடுங்க. முதல்ல 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இன்றைக்கி விலை மாற்றம் இல்லாமல் காணப்பட்டாலும் இது வந்து ஏற்கனவே வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் 8,651 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,651. 8 கிராம் 69,208 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 69,208. 10 கிராமோட விலை 86,510 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 86,510 காணப்படுது. 100 கிராம் 8,65,100 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,65,100 காணப்படுற வேலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே 100 கிராமுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 20,200 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏற்றம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2,500, சரிவுன்னு பார்க்குறப்போ 1000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்க விலை 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,930 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 7,930 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,440 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 63,440 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 79,300 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 79,300. 100 கிராம் 7,93,000 காணப்பட்டது. விலை மாற்றம் 7,93,300 விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. 8 கிராமோட விலையில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,800, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 800 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 6,550 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 6,550 நீடிக்கிற வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,400 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 52,400 காணப்படுற வேலையில் 10 கிராமோட விலை 65,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 65,500 ரூபாயாக நீடிக்குது. 100 கிராம் 6,55,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 6,55,000 ரூபாயிலே காணப்படுது. இருந்தாலும் இந்த 8 கிராமோட விலை 52,400ங்கிறதே நம்மளுக்கு வந்து வரலாற்று உச்சமாக கடந்த சில ஆண்டுகளாகவே தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள ட்ரம்ப் கனடா, மெக்சிகோ, சீனா போன்ற நாட்களின் பொருட்களின் மீது வரியை விதித்துள்ளார். இது சர்வதேச அளவில் ஒரு செயின் ரியாக்ஷனாக உருவாகும் ஆபத்து இருக்கிறது. இதனால் சர்வதேச வர்த்தகம் பாதிக்கப்படும். இது மட்டுமின்றி தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உச்சம் பெறுவதற்கான ஆபத்தும் உள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர்.